Hello viewers, இனி நம்ம பார்க்க போறது One Piece episode fifty-six Eric attacks Great Escape from Warship Island. Open பண்ணா கிராமத்து மக்கள்லாம் நெல்லை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த வார்ஷிப் ஐலாண்ட நோக்கி நேவி கப்பல்லாம் சும்மா படையெடுத்து வந்துகிட்டு இருக்கானுங்க. ஐயோ மறுபடியும் வந்துட்டாங்களான்னு செமையா பீதியா வாங்கலாம். இங்க லூஃபி எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு வந்து பாப்பான். பார்த்தா எல்லாம் கண்ட மேனிங்க அடிச்சு போட்டாங்க மாதிரி தூங்கிட்டு இருப்பாங்க. என்ன பஞ்சாயத்துன்னா இன்னும் அந்த தாத்தா கதையை இல்ல, ஆயிரத்தி இருநூத்தி ஓராவது கிங்க பத்தி கதையை சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. கதை இன்னும் முடியலன்னா இந்நேரத்துக்கு இவனுங்க எல்லாம் செத்து இருக்கணுமே. செக் பண்ணி பார்த்த வரைக்கும் உசுர் இருக்கு, மேபி இப்போ அப்போ தான் இழுத்துக்கிட்டு இருக்கணும் போல. ஜோரோ எல்லாம் விடிஞ்சிருச்சான்னு கேட்பான். இவ்வளவு பெரிய கதையை இது வரைக்கும் சஞ்சியெல்லாம் கேட்டதே இல்லையாமா, என்னமா கதை, ஆனா நாங்க நல்லா தூங்கிட்டோம்னு சொல்லிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒருத்தன் வந்து பஞ்சாயத்து பஞ்சாயத்து அப்பீஸ் எங்க என்னன்னு விசாரிப்பான். அவன் நீங்க எல்லாம் பைரட் தானே, அதனாலயே என்னமோ தெரியல நேவி ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ஹார்பரையும் கம்ப்ளீட்டா பிளாக் பண்ணிட்டானுங்களாமா. இதை கேட்டவனே நமிக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அப்பீஸ மட்டும் பிடிக்க வரல இவங்களையும் சேர்த்திதான்னு. அந்த தாத்தா பொக்குடனுக்கெல்லாம் ஒன்னும் புரியல, எதுக்காண்டி அப்பீஸ ஃபாலோ பண்றாங்கன்னு. அவருக்கு தான் டிராகன் இருக்க மேட்டரே தெரியாதே. உடனே நமி என்ன ஃபாலோ பண்ணுங்க, ஒரு முக்கியமான விஷயம் இருக்கும்பாலா. பொக்குடன் என்ன பண்றதுன்னு கேட்டா அவரு தூங்கட்டும், அவர் எழுந்ததுக்கு அப்புறம் அப்பீஸ் பண்ண நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லிடுன்னு சொல்லி வந்து தகவல் சொன்னானே அவங்கிட்ட சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. இப்ப என்னன்னா நம்ம ஆளுகளோட கப்பல் நின்னுட்டு இருக்கு, அதை ஒட்டி தான் அந்த நேவி கப்பலும் வருது. இந்த கமாண்டர் என்ன பண்ணிடுவான், லேண்டிங் யூனிட்டை அவங்க கூட வர சொல்லிட்டு மிச்சவங்க எல்லாத்தையுமே அந்த கப்பலை சீஸ் பண்ண சொல்லிடுவான். அப்படி இருக்கும்போது நம்ம ஆளுகளால தப்பிக்க முடியாதுல்ல. இந்த எரி கொடுக்க மாட்டேன் என்ன பண்ண காத்திருக்கான்னு தெரியல. அதே நேரம் இங்க உசோப்பு, செஞ்சி, ஜோரோ இவங்க மூணு பேருமே வாயை பொளந்துட்டு நிப்பானுங்க. ஆனா அதான் நம்ம நமியும் லூஃபியும் டிராகனை கூப்பிட்டு போய் காமிச்சிட்டாங்க. இதுல வேற அந்த அப்பீஸ் குட்டி பொண்ணு அது மேல ஏறி விளையாண்டுட்டு இருக்கா. இதுதான் அந்த மில்லினியல் டிராகன். அந்த தாத்தா பொக்குடன் சொன்னாரே ஒரு கதை, அது இத பத்தி தான். என்ன கொஞ்சம் திசை மாதிரி எங்கெங்கயோ போயிருச்சு. ஆனா அது பஞ்சாயத்து இல்ல. கிராண்ட் லைனுக்கு பக்கத்துல வந்தாலே இந்த மாதிரி அபூர்வமான விஷயத்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கும் போலன்னு அசந்து போய் பார்ப்பாங்க. மேபி இவங்க காம்பில்ட்ல இருக்கும்போது பெரிய பெரிய சைஸ்ல மிருகங்கள்லாம் வந்துச்சு இல்ல, அது மாதிரிதான் இதுவுங்கிற மாதிரி தோணும். உசோப்புக்கெல்லாம் அள்ளு விடும், இதால நமக்கு எந்த பஞ்சாயத்தும் வராதேன்னு. அதெல்லாம் வராதுன்னு அந்த டிராகன் ஒரே நக்கு. உடனே அந்த அப்பீஸ் பார்த்துட்டு அதை விட்டு தள்ளி நில்லு, அது உன்னை சாப்பாடா நினைக்குது, சாப்பிட போகுதுன்னு சொல்லுவா. நெம்ப பாஸ்டா சொல்லிட்டேன்பா, ஏன்னா அது ஆல்ரெடி அவன் தலையை கவிருச்சு. உசோப்பு கதறிட்டு இருப்பான், ஐயோ மாட்டிட்டனே மாட்டிட்டனேன்னு. சுத்தி இருக்கவங்க எல்லாம் அட விடுப்பா விடுப்பா கொஞ்சம் தானே சாப்பிட்டு போட்டோம், அதுக்கு அப்படியே கோஆபரேட் பண்ணுன்னு கிண்டல் பண்ணுவாங்க. உடனே செஞ்சு அதெல்லாம் வேண்டாப்பா, அதுக்கு ஃபுட் பாய்சன் ஆயிர போது அவனை வெளியேழுங்கம்மா. சோ இப்படியே ஒரே ஃபன்னா போகும். அப்புறம் உசோப்பு அதுவே விட்டுரும், பயந்து போய் பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருப்பான். இப்ப என்னன்னா அந்த நேவி ஆளுங்க இந்த டிராகனை தேடி தான் வந்திருக்காங்க. இப்ப நமி எதுக்கு நம்மால எல்லாத்தையும் இங்க கூப்பிட்டு வந்தான்னா இந்த டிராகனை அதோட லாஸ்ட் ஐலாண்டுக்கு எப்படியாச்சும் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா நேவி இப்ப பக்கத்துல வந்து ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து இவங்க தப்பிச்சு போறதே பெரிய பஞ்சாயத்து. இதுல இத்தாதண்டி டிராகனை காப்பாத்தி கூப்பிட்டு போறது என்ன சின்ன விஷயமா, நெம்ப நெம்ப கஷ்டம்னு புலம்பி தள்ளுவான். ஆனா அப்பீஸ் ரொம்ப ஃபீல் பண்ணி எப்படியாச்சும் இந்த டிராகனை அதோட வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்தே ஆகணும்பா. உடனே உசோப்பு கேட்ட அடுத்த கேள்விதான், ஏண்டா லூஃபி நீ ஏதாச்சும் இந்த டிராகனை கொண்டு போய் சேர்ப்பான்னு சத்தியம் பண்ணியான்னு கேட்பான். ஆமாண்டா உடனே தொண்டையிலேயே கத்திட்டு இருப்பான். ஏன்னா இதை கொண்டு போய் சேர்க்கறது ஒண்ணு அவ்வளவு ஈஸி இல்ல. ஃபர்ஸ்ட் இவங்க நேவியை தாண்டி போகணும். சரி அப்படியே அவங்கள தாண்டிட்டாலும் இவங்க சொல்ற ஐலாண்டு எங்க இருக்குன்னே தெரியலையே, அது தெரிஞ்சாவாச்சும் கொண்டு போய் விட்டுறலாம், இல்லைன்னா என்ன பண்றது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு கத்திக்கிட்டே கிடப்பானா.
ஏதாச்சும் பண்ணி பண்ணலாங்கிற மாதிரி சொல்லுவான். உசோப்புக்கெல்லாம் செம காண்டாவும். அப்பீஸ் என்ன சொல்லுவானா, இந்த டிராகன் திருப்பி அதோட வீட்டுக்கு போனா மட்டும்தான் அதோட எனர்ஜி திரும்ப கிடைக்கும். நமி என்ன சொல்லுவா, அனிமல்ஸ் எல்லாமே அடிக்கடி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆயிட்டே இருக்கும். சோ அப்படி இருக்கும்போது இந்த டிராகனுக்கும் ஏதாச்சும் மேட்டர் தெரிஞ்சிருக்கும். அந்த ஒன்னு ரெண்டு க்ளூ தெரிஞ்சாலே போதும், எப்படியாச்சும் அந்த லாஸ்ட் ஐலாண்ட கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி சொல்லுவாளா. உசோப்பு முடிவே பண்ணிட்டீங்களாடான்னு காண்டாவான். உசோப்புக்கெல்லாம் இது ஒர்க் அவுட் ஆகுமானே தெரியல. சரி இப்ப இதெல்லாம் ஓகே, இப்ப நேவி ஆளுகளை எப்படி ஹேண்டில் பண்றது, இந்த டிராகனை மலையில இருந்து கீழே கொண்டு வர்றதே பெரிய பஞ்சாயத்து, அடுத்தடுத்த வேலையை எப்படி பண்றது, அதுக்கு ஏதாச்சும் பண்ணுமே என்ன அப்பீஸ் எல்லாம் செமையா ஷாக்காவா. ஐயோ அப்ப முடியாதாங்கிற மாதிரி. ஆனா நமி கையில பிளான் வச்சிருக்கா. என்னன்னா ஒரு பெரிய கார்ட் உருவாக்கி அதுல இந்த டிராகனை உட்கார வச்சு ரைட் பண்ண வச்சிடலாம் பாலா. ஐயோ கொல்றாயிலே கொல்றாயிலேன்னு உசோப்பெல்லாம் மண்டையை பிச்சுக்குவான். சரி ரைட் ஏதோ ஒரு வழி இருக்குன்னு உடனே அப்பிஸ்கெல்லாம் செம ஹாப்பி. அதா தாண்டி காட்டு செய்யணும்னா அதுக்கு மரம் தேவை, மரத்தை அறுத்துட்டு இருக்கலாம் டைம் இல்லைன்னு லூஃபி கம் கம்னு சொல்லி சும்மா குத்து குத்துன்னு குத்தி அவன் ஸ்டைல திருக்க விடுவான். சஞ்சய் அவன் ஸ்டைல காலை வச்சே மரத்தை அடிச்சு வெட்டுவான். ஜோரோ கத்தியே வச்சிருக்கான், இதுக்கு மேல சொல்லவா வேணும். சோ ஆள் ஆளுக்கு கண்ட மேனிக்கு வெட்டி அவனுக்கு அவனுக்கு ஸ்டைல மரத்தெல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வந்திருப்பானுங்க. இவ்வளவு மரம் ஓகேவான்னு கேட்ட உடனே பர்ஃபெக்ட்ம்பா. மரத்தை கலெக்ட் பண்ற வேலையை அவனுங்க பாத்துட்டானுங்க. இனி மிச்ச வேலையை உசோப்பு தானே பார்க்கணும். சோ எல்லா மரத்தையும் அழகா கட்டி அதுக்கு சக்கரம் எல்லாம் கொடுத்து சூப்பரா ஒரு வண்டி மாதிரி ரெடி பண்ணிடுவாங்க. டிராகன் ஏறுனா ஒன்னும் ஆகாம இருக்கிறதுக்காக நல்லா ஏறி குதிச்சு டெஸ்ட் பண்ணி பாத்துருவாங்க. இப்ப என்னன்னா அந்த நேவி ஆளுங்க ஹார்பரையே மொத்தமா பிளாக் பண்ணி வச்சிருக்கானுங்க. இப்ப அந்த ஷிப்பை என்ன பண்ணுதுன்னு கேட்டா இவங்க போட்ட பிளான் மட்டும் ஒர்க் அவுட் ஆல அவ்வளவுதான் டண்டனக்காதான் எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணி தொங்க விட்டுருவானுங்க. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் ஆகாதுன்னு ஒரு சின்ன நம்பிக்கை. நமி அந்த டிராகனை இங்க இருந்து எடுத்துட்டு போறதுக்கு ஏதோ ஐடியா வச்சிருக்கேன்பா. ஆனா அதுக்கு இவங்க கப்பல் தேவை, அதை ஐலாண்டோட பேக் சைடு கொண்டு வரணும். அந்த வேலையை நம்ம உசோ பாத்துக்கிறாமா. ஏன்னா அந்த ஷிப்பு கையா இவங்களுக்காண்டி கொடுத்தது. சோ அந்த வேலையை நான் மாசா பாத்துக்கிறேன்னு பில்டப் பண்ண உடனே அபிஸ்க்கு இன்னும் ஹாப்பி. ஏதோ பில்டப் எல்லாம் பண்றானே தனியா போய் தட்டி தூக்க போறான்னு பார்த்தா எனக்கு அசிஸ்டன்டா ஜோரோ வரணும்னு சொல்லி கூப்பிடுவான். எது நானான்னு அவன் காண்டாவானா. நமியும் நீங்க ரெண்டு பேரும் பாத்துங்கன்னு சொல்லி போக சொல்லுவான். ஜோரோ பேசாம இந்த வேலையை நைட்டு பாக்கலாங்கிற மாதிரி சொல்லுவான். உடனே அபிஸ் அவ்வளவு நேரமா வேண்டாம் வேண்டாங்கிற மாதிரி சொல்லுவான். நமியா தான் சொல்லுவான், அப்பெல்லாம் வேண்டாம், நம்ம கப்பல இருந்தா உசோப்பு மூக்கு மாதிரி இருக்குல்ல அந்த இடத்துக்கு நேரா வந்து நிப்பாட்டுமாமா. லூஃபிக்கு அதை பார்த்துட்டு சிரிப்பா வரும். ஆமாப்பா அதை பார்க்க உசோப்போட மூக்கு மாதிரி தான் இருக்குன்னு. அவனுக்கு என்ன டவுட்னா இப்ப அந்த ஷிப் அங்க கொண்டு வந்து மட்டும் என்ன பண்றது, நேவியால எல்லாம் வந்தா சிக்கலுங்கிற மாதிரி சொல்லுவான். அதெல்லாம் அவங்களால கண்டுபிடிக்க முடியாது, ஆனா சீக்கிரமா கப்பல் எடுத்துட்டு வந்துருங்க, அப்பதான் வேலை முடியுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க அங்க வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அப்படியே கட் பண்ணா நம்ம அபிஸோட வீட்டுக்குள்ள நேவி ஆளுகெல்லாம் சும்மா தட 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 தடன்னு உள்ள பூந்து அந்த தாத்தாவை ரவுண்டு கட்டிடுவாங்க. இதுல அபிஸோட போட்டோ வேற காமிச்சு இவளை எங்க மறைச்சு வச்சிருக்க ஒழுங்கா சொல்லுன்னு கத்து கத்துன்னு கத்துவானா. அவரே நைட்டு பூரா கதை சொல்லி தூக்க வெறியில இருக்காரு. எழுப்புனா என்ன சொல்லுவாரு, ஆயிரத்தி இருநூத்தி ஓராவது கிங்க பத்தி நான் சொல்லிட்டேனாப்பா, அடுத்த கிங்குக்கு போலாமான்னு கேப்பாரா. என்ன உளறான் இந்த ஆளு, ஒன்னும் புரியலையேன்னு கமாண்டர் அப்படியே பேன்னு முழிப்பான். அதே நேரம் இவங்க பேக் யார்ட்ல ஏதோ ஒரு ட்ராக் ஒண்ணு கண்டுபிடிச்சிருவாங்க. அட அது வேற ஒண்ணும் இல்ல, அந்த குட்டி பொண்ணு பண்ணெல்லாம் மூட்டை கட்டி இழுத்துட்டு போச்சுல்ல போன எபிசோடு நமியும் லூஃபியும் ஃபாலோ பண்ணி போனாங்களே, அதை வச்சே இவனும் கண்டுபிடிச்சிட்டாங்க ஏதோ ஒன்னா மவுண்டன்லாம் மறைச்சு வச்சிருக்காங்கன்னு. மறைச்சு வச்சிருக்க எவனாச்சும் வழிய போட்டு வைப்பானாடா. பரவாயில்ல, முட்டாள்தனமா யோசிச்சாலும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டானுங்க. இப்ப என்னன்னா அதை ட்ராக் பண்ணி போய் அவங்கள கண்டுபிடிச்சலான்னு சும்மா பிச்சுட்டு கிளம்பிடுவானுங்களா. அதே நேரம் நம்ம ஆளுங்க கோயிங் மேரி கப்பலுக்கு முன்னாடி பார்த்தா நேவி ஆளுங்க கன்னோட நிக்கிறானுங்க, யாராச்சும் வந்தா போட்டுருணும்னு. இங்க இவங்க ரெண்டு பேரும் அதை பாத்துட்டு இருப்பாங்க. உசோப்பெல்லாம் புலம்பி தள்ளுவான், ஐயோ வந்து மாட்டிட்டேன்னு. ஆக்சுவலா நைட்டு வரைக்கும் இருக்கலாம்னு சொன்னது ஜோரோ இல்ல உசோப்பு. இருட்டு தான் திருட்டுக்கு கரெக்ட்னு சொன்னா எவன்டா கேக்குறீங்க, என் உசுரோட விளையாடுறீங்களேன்னு புலம்பி தள்ளுவானா. ஜோரோ சண்டைக்கு போறான்னு பார்த்தா அதான் இல்ல, கத்தியெல்லாம் அழகா உள்ள வச்சுட்டு பைப்பை ஒண்ணு ரெடி பண்ணி அழகா கடல் வழியா ஷிப்புக்குள்ள போக ட்ரை பண்ணுவானுங்க. ஏன்னா அந்த முட்டா பயலுக கரையில தானே பாத்துக்கிட்டு இருக்கானுங்க. சரி வா போயிடலான்ட்டு சொல்லி கூப்பிட்டா இந்த உசோப்புக்கு அந்த பைப்பை வாயில மாட்டிக்கிச்சு. ஐயோ வரலையே வரலையேன்னு புலம்பி தள்ளிட்டு இருப்பானா. இங்க மரே நாளுக்கு கடமுடா கடமுடான்னு ஒரு சவுண்டு. என்னடான்னு பார்த்தா உசோப்பங்க ஏறிட்டு இருக்கதா பாத்துருவானுங்க. அவன் கத்துவான், ஐயோ என்னைய பாத்துட்டாயிலே பாத்துட்டாயிலேன்னு. ஆனா வாயில அது மாட்டிக்கிச்சுல, சோ ஒண்ணுமே புரியல. இது அவன் தான் சுட்டு தள்ளுகடான்னு கண்டமேனி சொல்லுவானுங்க. நம்மாலு பயங்கரமா அந்த கைத்திலேயே டான்ஸ் எல்லாம் ஆடி எஸ்கேப் ஆவான். சோ நேவி ஆளுங்க டைவர்ட் ஆயிட்டானுங்க. இந்த கேப்பை யூஸ் பண்ணி அழகா ஜோரோ கப்பலை எடுத்துருவான். அப்ப இன்னொருத்தனும் கப்பல்ல இருக்கானான்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் இவங்களுக்கே தெரியுது. நிப்பாட்ரா இல்லன்னா சுற்றுவோம் சுற்றுவோம்பாங்க. சொன்னா மட்டும் விட்டுருவான் இல்ல, அழகா எடுத்துக்கிட்டு எஸ்கேப். போற வேகத்துல கப்பலை கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால என்ன ஆகும், அங்க இருக்க மெரைன் கப்பல் மேல போய் இடிச்சு அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போய் அதுக்கப்புறம் தான் டேர்ன் அடிக்கும். எல்லாம் பார்த்துட்டு கொலை காண்டாயிருவாங்க. ஒரு கப்பல்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா இன்னும் அங்க எக்கச்சக்க கப்பல் இருக்குல்ல, அங்கெல்லாம் அலாரம் அடிச்சு இந்த மாதிரி எஸ்கேப் ஆயிட்டாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. விடுவானுங்களா இனி அந்த கப்பலை விடக்கூடாதுன்னு சும்மா வெறித்தனமா விரட்டிக்கிட்டு பின்னாடியே போறதோட இப்போ நம்ம ஆளுங்க எப்படியாச்சும் அந்த டிராகனை காப்பாத்தணும். ஆனா அந்த குட்டி பொண்ணு விட்டுட்டு வந்த தடத்தை ஃபாலோ பண்ணி அந்த நேவி ஆளுங்க காட்டுக்குள்ள கும்பல் கும்பலா வந்துகிட்டு இருக்கானுங்க. இன்னும் கொஞ்ச நேரம் போனா போதும் அந்த டிராகன் இருக்கிற மலையோட உச்சிக்கே வந்துருவாங்க. அதே நேரம் இங்க நம்ம ஆளுங்க எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த டிராகனை இவங்க ரெடி பண்ண வண்டியில ஏத்திட்டாங்க. இனி அதை சேஃப்டியா கொண்டு போய் கப்பல்ல ஏத்தணும்னா இவங்க கப்பல் முதல்ல வரணும். சோ அதுக்காக சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருப்பாங்க. கப்பலும் அங்க பிச்சுக்கிட்டு வந்துகிட்டு இருக்கும். அந்த டைம் ஒரு சீ பேர்டு அபீஸ் கிட்ட வந்து ஏதோ ஒண்ணு சொல்லும். அதான் அனிமல்ஸ் எந்த பாஷையில பேசினாலும் இவளுக்கு தான் புரியுமே. சோ நேவி ஆளுங்க இவங்களை தேடி வர்றாங்கன்னு சொல்லி அதை இன்ஃபார்ம் பண்ணிருச்சு. அவ்வளவுதான் அப்பீஸ் பயந்து போய் நடுங்க ஆரம்பிச்சிருவான். அப்படியான்ட்டு எட்டி பார்த்தா கொக்கா மக்கா எக்கச்சக்க பேரு அப்படியே லைனா அணிவகுத்து வந்துகிட்டு இருக்கானுங்க. ஏன்டா ஒரு குட்டி பொண்ணை பிடிக்கிறதுக்கு இவ்வளவு பெரிய படம் தேவைதானாடா? நமி எல்லாம் இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா இவங்க நினைச்சதை விட அவங்க வேகமா வந்துட்டு இருக்காங்க. அப்பீஸுக்கெல்லாம் ரொம்ப பயமாயிருச்சு. என்ன பண்றதுன்னு பதறுவா. ஆனா அதெல்லாம் ஒண்ணும் பஞ்சாயத்து இல்ல. அதான் லூஃபியும் சஞ்சயும் இருக்காங்களே, அவனுங்க வெளு வெளுன்னு வெளுத்து கட்டிடுவானுங்கன்னு ஒரு நம்பிக்கை. ஆனா அவனுங்களை பார்த்தா ஆபீஸுக்கு நம்பிக்கை வரவே இல்லை. இப்ப இவங்க பேசி வச்ச மாதிரி கப்பலை கரெக்டா உசோப்போட மூக்கு மாதிரி ஒரு இடம் இருக்குல்ல, அங்க கொண்டு வந்துட்டாங்கன்னா அசால்ட்டா நேவி கிட்ட இருந்து எஸ்கேப் ஆயிடலாம். ஆனா அதுக்கு முன்னாடி என்னாச்சு, நேவி ஆளுங்க வந்துட்டு இருந்தாங்கல்ல, அதுல அந்த குக்கி மண்டையன் மேல நம்ம லூஃபி இருக்கதா பாத்துட்டான். இதுல அந்த டிராகன் வேற தலையை தூக்கி காமிச்சிருமா. அவ்வளவுதான், எல்லாம் பார்த்துட்டு மிரண்டுருவானுங்க. என்னடா இது பெரிய சைஸ் மான்ஸ்டரா இருக்கேன்னு. உடனே அந்த கொக்கி மண்டையனுக்கு செம ஹாப்பி. அந்த டிராகனைட்ட ஒரு வழியா கண்டுபிடிச்சாச்சு, இதுதான் அந்த எலிக்சர் ஆஃப் இம்மார்டாலிட்டி, இதை எப்படியாச்சும் புடிக்கணும்னு யோசிப்பான். ஆனா மெரைன் ஆளுகெல்லாம் அந்த மான்ஸ்டரை பார்த்து பயந்துட்டானுங்க. சோ அதனால கமாண்டர் எல்லாத்தையும் தைரியம் சொல்லிட்டு இருப்பாரு, அதுதான் நம்ம தேடிட்டு இருக்க டிராகன், அதை எப்படியாச்சும் நம்ம புடிச்சாகணும்னு. இப்ப இவங்க பிளான் என்னன்னா, நம்ம ஆளுங்க நோட்டீஸ் பண்றதுக்கு முன்னாடியே இவங்க பக்கத்துல போயிட்டாங்கன்னா அசால்ட்டா லாக் பண்ணிடலாம்ல. ஆனா இவங்க தான் பத்து மலைக்கு முன்னாடியே பரபரப்பா வந்தானுங்களே, எப்படி தெரியாம இருக்கும்? அதுவும் மலைக்கு மேல இருக்காங்க. என்ன ஒரு முட்டா பைய கமாண்டர் பாத்தீங்களா? இங்க நம்மாளுங்க கப்பல்ல வேகமா வந்துட்டு இருக்கும்போது உசோப்பு ஜோரோ வச்ச பைப்பை வெளியே எடுக்க முடியாம படாத பாடுபட்டு இருப்பான். மத்த நேரம் எல்லாம் வாய் அண்டா சைஸ்ல கிளியுது. ஆனா இந்த ஒரு பைப்பு போனது மாட்டிக்கிச்சாமா. ஒருவேளை நாக்குல மாட்டிக்கிச்சோ என்னமோ. இழு இழுன்னு இழுத்து பாப்பா வரவே இல்ல. ஆனா அந்த நேவி ஆளுங்க திடீர்னு குறுக்க வருவானுங்களா, அவ்வளவுதான் அந்த பைப்பு டப்புன்னு வெளியே வந்துரும். அவனுங்க ஒரு வைப்ரேஷனுக்கு பிறந்தவனுங்க, எப்படியாச்சும் இந்த பைரட்டை புடிச்சே ஆகணும்னு பரபரப்பா அங்க எங்கன்னு ஓடிட்டு இருப்பானுங்க. ஆனா கப்பலை ஓட்டுறது யாரு? ஜோரோ வாச்சே. சும்மா அப்படியே ஸ்பீடு அள்ளும் பிச்சுக்கிட்டு போவாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் மெரைன் கப்பல் விடாம ஃபாலோ பண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும். ஓரளவுக்கு டிஸ்டன்ஸ் புடிச்சிட்டாங்க. அதனால ஓரளவுக்கு எஸ்கேப் ஆக வாய்ப்பு இருக்கு. குண்டு வச்சு அட்டாக் பண்ணானுங்கன்னா அவ்வளவுதான் காலி. இங்க இந்த நேவி ஆளுங்க என்ன பண்ணுவானுங்க, அந்த டிராகனை கம்ப்ளீட்டா ரவுண்ட் அப் பண்ணி கண்ணை வச்சு சுட போவானுங்களா. குட்டி பொண்ணு வேண்டாம் சுடாதீங்கன்னு இடையில பூந்து தடுப்பான். ஆனா அவளை சேவ் பண்ண அந்த டிராகன் இடையில கைய விடும். இப்ப என்னன்னா அது நேவி ஆளுகளை பார்த்த உடனே செம்மையா காண்டாயிருச்சு. ஆனா இவனுக்கு ஒரு மேட்டர் தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த டிராகனும் குட்டி பொண்ணும் மாறி மாறி ஹெல்ப் பண்ணிக்கிறாங்கன்னா ரெண்டு பேத்துக்குள்ளயும் கம்யூனிகேஷன் இருக்குன்னு தானே அர்த்தம். ஆக்சுவலா இவனுங்க அப்பீஸ தூக்குனதே இந்த டிராகனை கண்டுபிடிக்க தான். ஆனா இப்ப இந்த டிராகனே கிடைச்சிருச்சு. இதுக்கப்புறம் எதுக்கு அந்த குழந்தை? இவனு எப்படியாச்சும் இந்த டிராகனை மட்டும் தூக்கிட்டு போகணும்னு பிளான் பண்ணிட்டானுங்க. ஏன்னா இதுதான் இந்த எலிக்சர் ஆஃப் இம்மார்டாலிட்டி இவ்வளவு நாள் இவங்க தேடிட்டு இருந்தது. இதுக்கப்புறம் என்ன வெயிட் பண்ணிட்டு சுட்டு தள்ளுகடான்னு சொன்ன உடனே மரைன் ஆளுகெல்லாம் கண்ட மேனி சுடுவானுங்க. அப்ப இடையில அப்பீஸ் போய் தடுப்பா. அவளை தள்ளி விட்டுட்டு லூஃபி இடையில போய் நின்னுக்குவான். நம்ம பையன் தான் புல்லட்டை பாடியில வாங்கி ரிட்டர்ன் பண்ணுவானே. சோ அந்த மாதிரி வித்த காட்டுவான். அத்தனை பேருமே பார்த்துட்டு வாயை பொளந்துருவானுங்க. பின்ன இவங்க சுட்ட புல்லட் திருப்பி இவங்க கிட்டே ரிட்டர்ன் வந்துச்சுன்னா சோ குக்கி மண்டையனுக்கு தெரிஞ்சு போச்சு இவங்கிட்ட டெவில் ஃப்ரூட் பவர் இருக்குன்னு. அவனே சொல்லிடுவான், ஆமா நான் ஒரு ரப்பர் பர்சன். சோ அதனால வில்லனுங்க என்ன பண்ணிடுவானுங்க, நீ ரப்பர் தானே, உன்கிட்ட புல்லட் வேலைக்கு ஆகாது, அப்போ கத்தி யூஸ் ஆகும்ல, அதை வச்சு அட்டாக் பண்ண சொல்லி ஆர்டர் போடுவான். உடனே அம்புட்டு சும்மா கத்தி எடுத்துக்கிட்டு விரட்டி வருவானுங்க. அப்படி வந்தவனுங்களை சஞ்சி சும்மா பொல்ல பொல்லன்னு பொல்லா காட்டு காட்டுவான். எப்படி நம்ம ஆளுங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிக்கிறத பார்த்துட்டு அந்த குட்டி பொண்ணெல்லாம் அசந்துருவான். இப்படியே அடிய போட்டு அத்தனை மெரை நாளுகளையும் துவச்சு திரிய விட்டானுங்க. சொல்ல போனா டிராகன் கிட்டயே நெருங்க விடல. நீங்க எல்லாம் ஒரு நேவி ஆளுகளான்னு லூஃபி எல்லாம் காரிட்டு துப்புவான். அந்த டைம் ஒருத்த மட்டும் வெறி கொண்டு எந்திரிப்பானா. சரி போய் சண்டை போட போறான்னு பார்த்தா அப்படியே ரிட்டர்ன் வருவான். உடனே அந்த கொக்கி மண்டையன் கையை வச்சே ஒரு வெட்டு வெட்டிட்டு அவன் பாட்டுக்கு வருவான். இது என்ன கையா இல்ல கத்தியான்னு நம்ம ஆளுகளுக்கே டவுட் ஆகும். ஆளும் பார்க்க ஒரு மார்க்கமா இருக்கானா, அதனால கொஞ்சம் பீதியோட தான் லுக்கு விடுவாங்க. அதே நேரம் இங்க சோரம் உசோப்பும் கப்பலை கஷ்டப்பட்டு ஓட்டிட்டு வந்தா அவனுங்க விடாம வெட்டிட்டே வர்றானுங்க. ஏதாச்சும் பண்ணி எஸ்கேப் ஆனும்ல, சோ முக்கிட்டு கிடப்பானுங்க. அப்ப அந்த கொக்கி மண்டையன் அவனை பத்தி எல்லா டீடைல்ஸையும் அவனே சொல்லுவான். இந்த மாதிரி என் பேரு எரிக் வேர்ல்பூல், நான் ஒரு மர்சனரி, என்னைய நெல்சன் ராயல் ஹையர் பண்ணிருக்காருன்னு. இதெல்லாம் அவனை கேட்டானுங்களா. ஆனா தெளிவா அவன் சொல்லிடுவான், அதாவது பைரட்ஸுக்கும் இவங்களுக்கும் எந்த ஒரு பஞ்சாயத்தும் இல்ல. சோ இவங்களுக்கு இப்ப தேவை டிராகன் மட்டும் தான். சோ அதனால குறுக்க வராதீங்க, உங்க வேலையை நீங்க பாருங்க, எங்க வேலையை நாங்க பாக்குறோமா. அப்படி குறுக்க வந்தா அவன் பவர் யூஸ் பண்ணி காலி பண்ணிடுவானாமா. அட வேற ஒண்ணும் இல்ல, இந்த கொடுக்கு மண்டையனும் டெவில் ஃப்ரூட் சாப்பிட்டிருக்கான். அதோட பேரு சிக்கிள் சிக்கிள். இவனோட பவர் விண்ட் ஸ்லாஷ் அட்டாக், காத்தையே கத்தியா யூஸ் பண்ணுவான். என்னங்கடா இது டெவில் ஃப்ரூட்னா ரூமரு ரூமருன்னு எல்லாம் பேசிட்டாங்க. ஆனா இப்ப அவன் அவன் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டேன் டெவில் ஃப்ரூட்டை சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு வர்றானுங்க. இன்னும் எத்தனை பேர் வருவானுங்களோ தெரியல. இவங்கிட்ட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது. சோ பிளான் எக்ஸிக்யூட் பண்ணலாமான்னு நம்ம கிட்ட கேட்டா அவன் நம்ம ஆளுங்க வந்துட்டாங்களான்னு செக் பண்ணி பாப்பான். அவங்க வந்துட்டு இருக்காங்க. ஆனா கூடவே மெரைன் ஆளுகளும் விரட்டி வந்துட்டு இருக்காங்க. சோ இப்படி இவங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தவனா அந்த கொடுக்கு மண்டையனுக்கு செம காண்டாயிருச்சு. ஆமா கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்கான், கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு பேசிட்டு இருந்தாங்கன்னா நான் பேசுறது கேக்குதா இல்லையாடான்னு கத்துவானா. உன் பேரு எரிக் த சிக்கோ தானே, சொல்லு சொல்லு கேட்டுட்டே தான் இருக்கேன்பா. அவ்வளவுதான் காண்டாயி கத்துவான். பின்ன அவன் எப்ப சிக்கோன்னு சொன்னான், சிக்கில் உங்களை வெட்டிடுவேன் அப்படி இப்படின்னு கான்ல கத்து கத்து கத்துவானா. உடனே லூஃபி அதுக்கும் சமாளிப்பான். ஏதோ சும்மா சொன்னானாமா, நீ பேசு நாங்க கேக்குறோம்னு வேற சொல்லுவான். உடனே என்ன காண்டாக்ட்னு நீங்க கண்டிப்பா அனுபவிப்பீங்கடான்னு கையை இப்படிக்கா அப்படிக்கா ரெண்டு இழுதான் இழுப்பான். அவ்வளவுதான், பெரிய சூறாவளியை வந்து நம்ம ஆளுங்க பாடியில கண்டமேனிக்கு வெட்டு போட்டு காத்து பின்னாடி பிச்சுக்கிட்டு போகும். அதுவும் போற காத்தும் கத்தி மாதிரி போகும். இப்பதான் நம்மளாலே கொஞ்சம் சீரியஸ் ஆவானுங்க. பார்க்க பைத்தியம் பிடிச்ச பரதேசி மாதிரி இருந்துகிட்டு அசால்ட்டா அட்டாக் பண்ணி ரத்தமே வர வச்சிட்டான். என்னடானா இவனோட விண்டு பவர் ஷார்ப்பான லெஜெண்டரி ஸ்வாடு மாதிரி ஒரு பவரை உருவாக்கும். இதுல இருந்து எஸ்கேப் ஆக என்னதான் ட்ரைனிங் எடுத்திருந்தாலும் அந்த விண்டு யாரா இருந்தாலுமே கிழிச்சு வீசிரும். சோ இதை சொல்லி அவன் சிரிச்சுட்டு இருப்பானா, அங்க நமிக்கு பீதி ஆயிரும். இப்ப ஏதாச்சும் பண்ணி நம்மளுக்கு எஸ்கேப் ஆகணும், இல்லைன்னா கண்டிப்பா சங்கு தான். அவன் வேற வழிய விடுங்க, எனக்கு டிராகன் தான் தேவைன்னு சொல்லுவான். ஆனா லூஃபி குடுக்குற மாதிரி இல்ல, நான் வேணா மறுபடியும் அட்டாக் பண்றேன்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ண ரெடி ஆவானா. இங்க நமி அவங்க கப்பலுக்காண்டி தான் வெறிகொண்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ஆல்மோஸ்ட் பக்கத்துல வந்துருச்சு. அவ்வளவுதான், இதுக்கப்புறம் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்ல, வேலையை ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்ன உடனே சந்தோஷம் தாங்க முடியல, குடு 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 குடுன்னு அடிச்சு புரண்டு மேல ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. எங்கடா போறேன்னு கேட்டா சீக்கிரம் வந்துடுறோம், இங்கே வெயிட் பண்ணின்னு அந்த எரிக்கிட்ட சொல்லிட்டு போவானுங்க. சேட்டை சேட்டை சேட்டை. அப்புறம் என்ன, நம்ம சஞ்சி தான் பின்னாடி பாறையை மிதிச்சிட்டு ஒரு தள்ளு தள்ளுவான். அப்படியே டிராகனோட அத்தனை பேரும் மேல இருந்து சல்லுன்னு கீழே இறங்குவாங்க. போற பாதை வேற கரடு முரடா இருக்குமா, எப்படியா அடிச்சு புடிச்சு உருட்டி போயிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த கொடுக்கு மண்டையை விடுவானா, அவனோட பவர் வச்சு அட்டாக் பண்ண வருவான். ஆனா லூஃபி அவன் கையை வச்சு நைஸா அவனை டைவர்ட் பண்ணி விட்டுட்டு அழகா அங்க இருந்து எஸ்கேப். சும்மா அவங்க கிரியேட் பண்ண வண்டியில பிச்சுக்கிட்டு போவாங்க. மலையோட ஸ்லோப் இல்ல சொல்லவா வேணும். சோ இப்படி இவங்க போயிட்டு இருக்கும்போது வழியில வேற ஒரு பெரிய பாறை, அதான் லூஃபி இருக்கானே சும்மா சக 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 சகன்னு குத்தி ரூட்டை கிளியர் பண்ணி விட்டுருவான். உடஞ்சு வர்ற கல் எல்லாத்தையுமே சஞ்சி கிளியர் பண்ணுவான். எப்படியோ பிச்சுக்கிட்டு வந்துட்டு இருப்பாங்க. லூஃபி கொஞ்சம் அடக்கம் அடக்கமா உட்கார வேண்டியதானே. பய சந்தோஷத்துல சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது வழியில ஒரு மரத்துல கழுத்து மாட்டிச்சு. பாடி வண்டியோட போயிட்டு இருக்கு, தலை மட்டும் அங்க மாட்டிச்சு. அப்படியே இழு இழுன்னு இழுத்து கடைசியில எப்படியோ சேஃப்டியா வந்து சேர்ந்துட்டான். கொஞ்சம் விட்டு இருந்தா போதும் தலை தனியா போயிருக்கும். அதுக்கப்புறம் எந்த பஞ்சாயத்து இல்ல, அப்படியே சும்மா ஜாலியா ஒட்டிக்கிட்டு பிச்சுக்கிட்டு போவாங்க. இங்க ஜோரோ சோப்பும் எப்படியாச்சும் கப்பலை எஜ்ஜி கொண்டு வரணும்ல, அந்த வேலையை பார்த்துட்டு இருக்கும் போதே மெரைன் ஆளுங்க அங்க கன்னோட வருவானுங்க. இப்படி குறுக்க வந்து மறைச்சானுங்கன்னா நம்மளால எப்படி வருவாங்க? சோ அப்படியே எட்டி பார்த்தா பிச்சுக்கிட்டு வருவாங்களா. வந்தவங்க வந்த வேகத்துல அந்த மெரைன் ஷிப்போட மேல இடிச்சு நேரா தண்ணியில போய் லேண்ட் ஆவாங்க. நல்ல வேளை நம்மளுக்கு கப்பல் இடையில இல்ல, இருந்திருந்தா கப்பல் டேமேஜ் ஆயிருக்கும். ஆனா இப்ப மெரைன் கப்பலை இடிச்சதுனால அவங்க கப்பல் ஸ்லோ டவுன் ஆயிருச்சு. நம்மளாலும் ஒரு வழியா சேஃப்டியா லேண்ட் ஆயிட்டாங்க. இவங்களால சேல் பண்ண முடியலன்னா கப்பலையும் மூவ் பண்ண முடியாது. என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாங்க. அந்த கேப்ல இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டிராகனை ரெடி பண்ணிருக்க கட்டு மரத்தை இவங்க கப்பலோட கட்டி அப்படியே இழுத்துட்டு போயிடலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாமே ஓகேவான்னு கேட்டா அந்த குட்டி பொண்ணுக்கும் ஹாப்பி, டிராகனுக்கும் செம ஹாப்பி. ஆனா போற வழியில எவ்வளவு பஞ்சாயத்தை பார்க்க வேண்டியிருக்கு. தெரிஞ்ச ஐலாண்டுக்கு போகும்போது எவனாச்சும் பார்த்தாலே பிரச்சனை, தெரியாத ஒரு ஐலாண்டை தேடி போகும்போது எங்கெங்கெல்லாம் போகணுமோ, யாரெல்லாம் பாப்பானுங்களோ, என்னென்னலாம் பஞ்சாயத்து பண்ணுவானுங்களோ தெரியல. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம வாங்க போலான்னு சொல்லி நம்மளால இழிச்சுக்கினே தான் சொல்லுவான். சரிப்பா தம்பி போலாம், எந்த வழியா போலான்னு கேட்டா இப்படியா அப்படியா இல்ல அப்படியா இப்படியா தெரியல, ஆனா போகணும். சி சாட்ல இப்படி ஒரு ஐலாண்டே இல்ல, ஆனா எப்படியாச்சும் தேடி கண்டுபிடிச்சு இவங்க போயே ஆகணும். எங்க போறோம்னு தெரியாட்டியும் கூட சந்தோஷமா தில்லா தைரியமா போவாங்க. இதுல வேற லூஃபி நம்ம அடுத்த டெஸ்டினேஷன் லாஸ்ட் ஐலாண்டுன்னு சந்தோஷமா கத்துறதோட இந்த எபிசோடுக்கு எண்டு கார்டு போட்டு முடிக்கிறாங்க.